தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த எக்ஸிபிஷன்லாம் போயிருப்பீங்க பொருட்காட்சிக்கு, இந்த மாதிரி ராட்டினத்துல ஏறிப்பீங்க. ஏன்னா ராட்டினத்துல மேலே ஏறுற வரைக்கும் உங்களுக்கு ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. மேல இருந்து கீழே இறங்குறப்ப அப்படியே அடி வயித்துல இருந்து அப்படியே ஏதோ ஒண்ணு நடக்கும், அப்படியே குபு குபு குபுன்னு ஏதோ ஒண்ணு நடக்கும், ஒரு நாலு செகண்ட் நடக்கும். அது அப்படியே உங்களுக்கு தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குமே. இப்ப கரெக்டா இல்லையா? ஏன்னா விடிஞ்சா எக்ஸாம், விடிஞ்சா குரூப் ஃபோர் எக்ஸாம். இதான் நம்ம கடைசி வீடியோங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கான லாஸ்ட் வீடியோ இந்த வீடியோ தான். இந்த வீடியோல ஆக்டிவிட்டிஸ், நீங்க என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் செய்யணும், ஒரு மோட்டிவேஷன், அப்புறம் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து என்னெல்லாம் செஞ்சு நம்ம தட்டி தூக்கணும் எக்ஸாமை, இது எல்லாமே வந்து ஒரே வீடியோல ஒரே புள்ளியில இணைச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் டைம் லைன், என்னென்ன ஆக்டிவிட்டிலாம் நீங்க செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ரைட்டா? ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா, இன்றைக்கு நைட்டு ஒன்பதரை மணி, நைட்டு ஒன்பதரை மணிக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சிருங்க. என்ன டாக்குமெண்ட் சார் அப்படின்னா, ஹால் டிக்கெட், ஹால் டிக்கெட் எடுத்து வச்சிருங்க. சரியா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு, அது வந்து ஜெராக்ஸா இருக்கலாம் இல்ல ஒரிஜினலா இருக்கலாம். சரியா? ஜெராக்ஸ் சரியா தெரியாத பட்சத்தில் ஒரிஜினல் எடுத்துட்டு போகணும். சரியா? ஒரிஜினல் எடுத்துங்க. Hall ticket, I D proof original, watch, water bottle, black ball point pen, இந்த அஞ்சு வந்து கம்பல்சரியா எடுத்துட்டு போயிடுங்க. வாட்ச்ல கன்ஃபார்ம் கம்பல்சரி வாட்ச். சரியா? இந்த புதுசா எழுதுறவங்க ஃப்ரெஷர்ஸ்லாம் கேட்பீங்க, அனலாக் வாட்சா டிஜிட்டல் வாட்சான்னு சொல்லிட்டு. அனலாக் வாட்ச் குமார். சரியா? அனலாக் வாட்ச், அதாவது முள்ளு வச்ச வாட்சை நீ எடுத்துட்டு போனோம். Water bottle, black ball point pen. Sir watch எப்படி சார் அங்க நம்ம எக்ஸாம் ஹால் உள்ள போனதுக்கு அப்புறம் கையில கட்டிட்டே இருக்கணுமா, இல்ல நம்ம கழட்டி வந்து டேபிள்ல வச்சலாமான்னா, உங்க கையை உங்க வாட்ச் நீங்க என்ன வேணா செய்யுங்க. சரியா? யாரும் கேட்க மாட்டாங்க. அதான் பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து ரெண்டு பேனா எடுத்துட்டு போயிடுங்க. ரெண்டு பேனா கம்பல்சரி. நீங்க ஒரு பேனா எடுத்துட்டு போயிட்டு அங்க யார்ட்டையா வாங்கிக்கலாம், அங்க கேட்டா கொடுக்க போறாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. அங்க அவங்களும் ரெண்டு பேனா வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கும் பயம் இருக்குமா இல்லையா, எங்க ஒரு பேனா தீந்து போச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். கரெக்டா இல்லையா? தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். சரியா? நல்லா இந்த அஞ்சு விஷயம் கரெக்டா எடுத்துட்டு போயிடுங்க. இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ரைட்டா? Activity number two, activity number two என்ன அப்படின்னா, பத்து மணிக்கு ஷார்ப்பா தூங்கிடுங்க. பத்து மணிக்கு ஷார்ப்பா தூங்கிடுங்க. நைட்டு உட்காந்து மாங்க மாங்க படிக்காதீங்க. சரியா? நைட்டு எட்டு மணி நேரம் கம்பல்சரி தூக்கம் இருந்தா மட்டும்தான் காலையில ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஃப்ரெஷ்ஷா அப்படியே பார்க்கவா எக்ஸாம் ஹால் அப்படியே கொஸ்டின் பார்க்க பார்க்க அடடடடா ஐயோ தெரிஞ்சதா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். ஸோ எட்டு மணி நேரம் கம்பல்சரி தூக்கம். ஸ்லீப்பிங் டைம் நைட்டு எட்டு. சரியா சார்? தூக்கம் டக்குன்னு வராது அப்படின்னா பாட்டு கேளுங்க. ஏதாவது இளையராஜா பாட்டு, ஏ ஆர் ரஹ்மான் பாட்டு, அப்படியே நைட் அப்படியே பாட்டு கேட்டுட்டே இருங்க. சரியா? மாமனே உன்னை காணாம மத்தியில் சோறு உண்ணாம பாவினா பருத்தி மாறா போனேனே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இல்ல ஏ ஆர் ரஹ்மான் பாட்டு, இளையராஜா பாட்டு அப்படியே கேட்டுங்க. அப்படியே ஒரு பாட்டோட தூங்கிடுங்க. ஒரு பாட்டு கேட்டு முடிச்சோன்னா தூங்கிடணும். சரியா? தூக்கம் டக்குன்னு வராதவங்களுக்கு சொல்றேன். ஸோ தூங்கிட்டீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக காலையில ஆறு மணி ஆயிடும். நைட்டு ஃபுல்லாக நல்லா தூக்கம், நல்லா குட் ஸ்லீப். சரியா? Good sleep. தூங்கிட்டீங்க அப்படின்னா காலைல ஆறு மணி ஆயிடும். சரியா? குட் மார்னிங், வணக்கம், குட் மார்னிங், காலை வணக்கம். சரியா? ஆறு மணி டு எட்டரை மணி மார்னிங் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே முடிச்சிடுறீங்க. ஓகேவா? ஆறு மணி டு எட்டு மணி கண்டிப்பா நீங்க டிஃபன் சாப்பிட்டு தான் போகணும். ஆறு டு எட்டு நல்லா பாருங்க, ஆறு டு எட்டரை இந்த டைம்ல வந்து நீங்க கண்டிப்பா மார்னிங் டிஃபனை சாப்பிட்டு போங்க, சாப்பிடாம போயிடாதீங்க. சரியா? மார்னிங்ல ஒரு ரெண்டு இட்லி மூணு இட்லினாச்சும் சாப்பிட்டு போங்க. சரியா? ஒரு மூணு இட்லி சாப்பிட்டு போங்க. சார் இட்லி வந்து தேங்காய் சட்னி தொட்டுக்கலாமா, வெங்காய சட்னி தொட்டுக்கலாமா?
இப்படி கேட்டா நான் என்ன செய்யறது? சாம்பாரை ஊத்திட்டு போ குமாரு, சாம்பாரை ஊத்தி தொட்டு சாப்பிட்டு போ, சரியா? என்ன நல்ல ஃப்ரெஷர்ஸ்லாம் வந்து என்ன நீங்களா செமஸ்டர் எக்ஸாம் எழுதுறப்பெல்லாம் இப்படிலாம் இல்லையே, திடீர்னு எப்படி இப்படி மாறினீங்க? திடீர்னு அப்படியே பயபக்தியோட அப்படியே அப்படியே இதா இருக்கணும், நம்ம நல்லவனா இருக்கணும், நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணணும், எப்படி மாறினீங்க? செமஸ்டர் எக்ஸாம் எழுதுறப்பெல்லாம் இப்படிலாம் இல்லையே, அப்படியே கடைசி நேரத்துல போவீங்க, பேப்பர் ப்ளீஸ் பேப்பர் ப்ளீஸ் அப்படிங்குவீங்க. ஏன் ஓகே, எதை வேணா சாப்பிட்டு போங்க. என்ன ஸோ அடுத்து வந்து அதாவது சாப்பிட்டீங்க, நல்லபடியா சாப்பிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஸ்ட்ரைட்டா எட்டரை மணிக்கு ஸ்ட்ரைட்டா எட்டரை மணிக்கு எக்ஸாம் ஹால் உள்ள போறீங்க, எக்ஸாம் வென்யூக்கு போயிடுறீங்க. எட்டரை மணி எக்ஸாம் வென்யூக்கு போகணும்னா நீங்க பிளான் பண்ணிக்கணும், உங்க ஏரியா எங்க, இருபது கிலோமீட்டரா, பத்து கிலோமீட்டரா, பதினஞ்சு கிலோமீட்டரா, அஞ்சு கிலோமீட்டரா, எட்டு கிலோமீட்டரான்னு சொல்லிட்டு பிளானை போட்டு போங்க, சரியா? ஸோ எட்டரை மணிக்கு ரீச் the exam venue, சரியா? எக்ஸாம் வென்யூ ரீச் பண்ண உடனே அங்க வந்து நிறைய கும்பலா பார்க்க முடியும். ஏன்னா அதுல வந்து அங்கங்க எல்லாமே படிச்சுட்டு இருப்பாங்க, எல்லாமே அங்கங்க புக்கை வச்சுட்டு ஏதோ ஒன்று பரட்டிட்டே இருப்பாங்க. சார் என்ன சார் படிக்கிறாங்க அது அவங்களுக்கே தெரியாது, அதான் பிராட்ரு, அது அவங்களுக்கே தெரியாது, ஆனா புரட்டிட்டே இருப்பாங்க, சரியா? எக்ஸாம் வென்யூல அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே ரைட் ரைட் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே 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 இது பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஒன்பது மணிக்கு எக்ஸாம் ஹாலுக்குள்ள நுழையணும். இந்த ஹாலுக்குள்ள நுழையிறது ஒன்பது மணிக்கு, அது வரைக்கும் சும்மா அப்படியே அப்படியே பார்த்துட்டு இருங்க. அங்க வந்து கடைசி நேரம் வரைக்கும் ஒருத்தர் படிப்பாரு, ஒரு பைக்ல சாஞ்சிட்டு, ஏன்னா ஏதோ ரெண்டு பேப்பரை வச்சுட்டு பார்த்துட்டே இருப்பாரு. கடைசி நேரம் வரைக்கும் ரெண்டு பேப்பரை திருப்பி திருப்பி பாப்பாரு. அவர்கிட்ட பேசிடாதீங்க, நேரா எக்ஸாம் ஹாலுக்குள்ள நுழைஞ்சிருங்க, சரியா? ஏன் நீங்க போய் போய் நீங்க போயிட்டு போய் பேசி ஹாய் ப்ரோ அப்படின்னீங்கன்னா, ப்ரோ பைராம் கான் என்ன பண்ணாரு தெரியுமா ப்ரோ அப்படிங்குவாரு. நீங்க பை ப்ரோ அப்படின்னு போங்க. என்ன பைராம் கான்னா பை ப்ரோ தான், முடிஞ்சு போச்சு, சரியா? அதனால வந்து அவர்லாம் பைக் ஆஸ்பிரண்ட், பைக் ஆஸ்பிரண்ட்னா பைக்ல சாஞ்சிட்டே தான் எப்பவுமே படிப்பாரு. அது கடைசி நேரம் வரைக்கும் படிப்பாரு, கடைசியில தான் உள்ள நுழைவாரு, சரியா? அவரை விட்டுருங்க, நீங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள நுழைஞ்சிருங்க, சரியா? சோ அப்ப கிளியரா இருக்கு, ஆக்டிவிட்டிஸ் வந்து கிளியரா வந்துகிட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, சரியா? ஆக்டிவிட்டி நம்பர் ஃபைவ், ஒன்பது மணி காலைல ஒன்பது மணிக்கு எக்ஸாம் ஹால் உள்ள நுழைறீங்க, சரியா? எக்ஸாம் எழுதுறதுக்கு எக்ஸாம் ஹால் உள்ள நுழைறீங்க. சார் வலது காலை எடுத்து வைக்கிறதா இடது காலை எடுத்து வைக்கிறதா? ஆமா, கல்யாணம் ஆயிட்டு இது புகுந்த வீட்டுக்கு, அதாவது மாமியா வீட்டுக்கு போறீங்க, வலது காலா இடது காலா ஏதோ ஒரு காலை எடுத்து வச்சு போகுமாறு. அவன் மரண பீதியில இருந்துட்டு இருக்கான். என்ன ஏதோ ஒரு காலை எடுத்து வச்சு உள்ள போங்க, உள்ள போயிடுங்க. உள்ள போய் உங்க நம்பர், அதாவது உங்களோட நம்பர் அங்க இருக்கும், அந்த அந்த ஹால் டிக்கெட் நம்பர் வந்து அங்க இருக்கும். அந்த டேபிள் எதுன்னு பார்த்துட்டு சமத்தா உட்காந்துருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எக்ஸாம் ஹாலுக்குள்ள உட்காந்துட்டீங்க, இப்ப சேஃபா உள்ள போயிட்டீங்க, சரியா? படிச்சதெல்லாம் ஞாபகத்துல இருக்கு, தட்டி தூக்குறதுக்கு ரெடியா உட்காந்துட்டீங்க இப்ப, சரியா? எல்லாம் சுத்தி அங்கங்க உட்காந்துருப்பாங்க, இன்னும் ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் உட்காந்துருப்பாங்க கூட. ஏன்னா நீங்க வந்து அப்படியே அப்படியே கூலா உட்காருங்க. நீங்க பாட்டுக்கு அப்படியே பார்த்துட்டு வணக்கம் அப்படியே எல்லாத்தையும் பார்த்து வணக்கம் சொல்லிருக்காங்க, யாரும் உங்களுக்கு வணக்கம் சொல்ல மாட்டாங்க, இப்படிதான் பார்ப்பாங்க. நீங்க ஏதாவது சிரிச்சு பேசுனீங்கன்னா கூட ம் அப்படிதான் பார்ப்பாங்க. ஏன்னா அதனால வந்து அங்க போயிட்டு வணக்கம் அப்படிலாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாரு காலேஜ் இதுல பக்கத்துல இன்விஜிலேட்டர் வேணா உங்களுக்கு வந்து முறைச்சிட்டு இருப்பாரு, அது வேணா உங்களுக்கு நடக்கும், சரியா?
அப்படின்னு சொல்லிட்டு அது வேணா நடக்கும். ரைட்டா? So entry the exam hall. Exam ஹாலுக்குள்ள enter ஆயிட்டீங்க. ரைட்டா? அப்படியே வரிசையா வருதா? Okay okay. அடுத்து ஒன்பதரை டு, அதாவது ஒன்பதே கால் டு ஒன்பதரை இந்த காம் நேரத்தில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரை கையில குத்துருவாங்க. சரியா? கொஸ்டின் பேப்பரை கையில குத்துருவாங்க. ஒன்பதரை மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனா இந்த காம் நேரத்தில் கொஸ்டின் பேப்பர் கையில குத்துருவாங்க. எது கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த கொஸ்டின்ல எல்லாம் பிரிண்டா இருக்கா சரியா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஆனா நீங்க பேனாவை எடுக்கக்கூடாது. அதாவது பேனா எழுதி நீங்க எதுவும் எழுத விட மாட்டாங்க. கொஸ்டின் பேப்பர் மட்டும் கையில கொடுத்துட்டு இன்விஜிலேட்டர் பார்த்துட்டே இருப்பாங்க எல்லாத்தையும், ஏட்டா செக் பண்றாப்ல அப்படின்னு. நீங்க என்ன செய்யுங்கன்னா, இந்த கொஸ்டின் பேப்பர் கையில கொடுத்துட்டாங்களே, ஏன்னா தமிழ்லாம் உங்களுக்கு தெரியும் விடுங்க, ஜிஎஸ் விடுங்க, நேரா மேத்ஸுக்கு போங்க. மேத்ஸ்ல இருபத்தஞ்சு கேள்வி இருக்கும். காம் நேரம் டைம் இருக்கு. சரியா? ஒன்பதரை மணிக்கு தான் ஓஎம்ஆர் வாங்கி நீங்க எழுத போறீங்க. அந்த புள்ளி வைக்கிறது அதெல்லாம் பண்ண போறீங்க. காம் நேரம் டைம் இருக்கு. சரியா? இந்த காம் நேரத்துல மேத்ஸ் இருக்குல்ல, மேத்ஸ்ல முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு சம்ம மனசுல போட்டு வச்சிருங்க. சரியா? தனி வட்டியா இருபத்தஞ்சாயிரம் பத்து பர்சன்ட் ஒன்று ஜீரோ அங்கிட்ட ஆடா C C okay okay C C சரி, இன்விஜிலேட்டர் தெரியக்கூடாது. அப்படியே ரெண்டு, ஓ இந்த சம்மா சிம்பிளிஃபிகேஷன் அடிச்சு விட்டா ஆன்சர் டி. இதுக்கு தான் சொல்றேன் மனக்கணக்குல போட்டு பழகுங்கன்னு. மேத்ஸ் எதுக்கு சொன்னேன்? இதுக்கு தான் சொல்றேன். சரியா? மனக்கணக்குல போட்டு பழகுங்க போட்டு பழகுங்கன்னு எதுக்கு சொல்றேன்? இங்க ஒரு அஞ்சு சமம் முடிச்சு விட்ற மாட்டீங்க. காமனா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஏழு எட்டு சமம் முடிச்சு விட்டலாம் போல. அதுக்கப்புறம் முடிச்சு விட்டலாம்னா பேனை எடுக்காம மனசுல போட்டு இதான் ஆன்சர் இதான் ஆன்சர் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. சரியா? மேத்ஸை ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க தமிழ் ஜிஎஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் போடலாம். சரியா? இதனால கொஞ்சம் உங்களுக்கு டைம் இதாகும். மனக்கணக்கு முக்கியம் குமார், மனக்கணக்கு முக்கியம். ஸோ கொஸ்டின் பேப்பர் ரிவ்யூ தான் இந்த டைம், அதாவது காம் நேரம், இந்த காம் நேரம். ஸோ இந்த காம் நேரம் முடிச்சிடுறீங்க. இந்த ஆக்டிவிட்டிஸ் வரிசையா வருதா? நைட்டு ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் ஒன்பதரை வரைக்கும் வந்துட்டேனா வந்துட்டேனா அதே தான் நீங்க செய்ய போறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பதட்டமே இல்லை, பதட்டமே இல்லை. அப்படியே போய் உட்காந்து எக்ஸாமை தட்டி தூக்க போறீங்க. ஒன்பது டு பன்னெண்டரை இதான் ரொம்ப முக்கியமான நேரம். ஏன்னா இதான் எக்ஸாம் நேரமே. சரியா? Nine thirty to twelve thirty exam time. அப்படியே நிதானமா ஃபர்ஸ்ட் இந்த தமிழ் கொஸ்டின்ஸ்லாம் அப்படியே பரட்டுறீங்க. அப்படியே ஓஎம்ஆல புள்ளி வச்சுட்டே வரீங்க. தமிழ் பிருட்டு தரட்டு திருப்பு திருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நூறு கொஸ்டின் முடிக்கிறீங்க. எப்படியோ தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு தெரிஞ்சது வந்துரும் வச்சுங்களேன். தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் அதுக்கப்புறம் தெரியாத ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் அடிச்சிருவீங்க. எப்படியும் தொண்ணூத்தஞ்சு கேள்வி அடிச்சிருவீங்க தமிழ்ல. வெக்கத்தை பாரு வெக்கத்தை பாரு, தொண்ணூத்தஞ்சு கேள்வி அடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நூத்தி ஒன்னாவது திருப்புறீங்க. அங்க சயின்ஸ்ல ஆரம்பிக்கும். அங்க வந்து ஏதாவது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஏதாவது தெரியாம இருந்தா செகண்ட் கொஸ்டின் பார்க்கணும். செகண்ட் கொஸ்டின் தெரியாம இருந்தா தேர்ட் கொஸ்டின்ல இருந்து எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். உடனே நம்ம இதாயிடக்கூடாது, ஐயோ நூத்தி ஒண்ணு இப்படி இருக்கே அப்படின்னு ஆகக்கூடாது. ஒரு முதல் அஞ்சாறு கொஸ்டின் சயின்ஸ் இருக்கும். இல்லைன்னா நூத்தி பத்துல இருந்து போய் இரநூறு வரைக்கும் முடிங்க. அப்புறம் திரும்ப நூத்தி நூறுல இருந்து நூத்தி பத்து அப்புறம் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாத கேள்வியில பின்னாடி ஸ்பேஸ் ஃபார் ரஃப் ஒர்க்ல பின்னாடி திருப்பி அந்த நம்பரை நோட் பண்ணிட்டே வாங்க. அந்த நம்பரை நோட் பண்ணிட்டே வாங்க தெரியாத கொஸ்டினுக்கு. சரியா? அது ஏன் அப்படின்னா பின்னாடி நீங்க ஃபுல்லா தெரிஞ்ச கொஸ்டின்ல அட்டன் பண்ணி இரநூறு கொஸ்டின் முடிச்சதுக்கு அப்புறம் தெரியாத கொஸ்டின் எதுன்னு சொல்லிட்டு அந்த நம்பர்ஸ்லாம் பார்த்து கொஸ்டின் பேப்பர்ல எங்கெங்கன்னு பார்த்து தெரியாத கொஸ்டின் எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரிக்ஸ் எல்லா ட்ரிக்ஸும் பயன்படுத்தி அடிக்கணும். சரியா? ஸோ அதை வந்து இந்த டைம்ல பண்ணிடுங்க. Nine thirty to twelve thirty இதான் ரொம்ப முக்கியமான டைம். Because இதான் உங்க உங்க எக்ஸாம் டைமே இதுதான். சரியா?
ஸோ இதான் வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடிய டைமு. ஸோ கரெக்டாக பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் நூறு தமிழ் அடிங்க, ஃபர்ஸ்ட் நூறு கேள்வி தமிழை முடிச்சிருங்க. ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிச்சு விட்ருங்க. அடுத்த மேத்ஸ் ஆல்ரெடி அஞ்சு சம் மனசில் போட்டு வச்சிருந்தீங்கன்னா இருபது சம் தான் இருக்கும். அதை ஒரு இருபது நிமிஷத்தில் முடிச்சு விட்ருங்க. மீதி ஒரு ஒரு மணி நேரம் ஃபுல்லாக முடிச்சு விட்ருங்க. தெரியாத கொஸ்டினுக்கு கடைசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கோங்க. முடிஞ்சு போச்சா? ஒன்பது டு பன்னெண்டரை முடிஞ்சு போச்சா? எக்ஸாம் நல்லபடியாக பண்ணிட்டீங்களா? சூப்பர், நல்லபடியாக பண்ணிட்டீங்க. சரியா? எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருக்கட்டும், மீடியமாக இருக்கட்டும், டிஃபிகல்ட்டாக இருக்கட்டும், நீங்க நல்லபடியாக பண்றீங்க, அவ்வளவுதான். நீங்க நல்லபடியாக பண்றீங்க. தெரியாத கேள்வி வருதா கவர்மெண்ட்டா மாறிடுவேன், முடிஞ்சு போச்சா? தெரியாத கொஸ்டின் வருதா, தெரியாத சயின்ஸ் கொஸ்டின் வருதா சயின்டிஸ்டா மாறி விட்டுருவேன். <laughs> தெரியாத ஜாகிரபி கொஸ்டின் வருதா புவியியல் நிபுணரா மாறி விட்டுருவேன், புவியியல் ஜியாலஜிஸ்டா மாறி மாறி விட்டுருவேன், நான் பாட்டுக்கு மாறி விட்டுருவேன் அப்படின்னு நினைங்க, அப்படி நினைங்க. சரியா? என்ன என்ன விடுகதை வச்சிருப்பாங்க, இது இருக்குமா அது இருக்குமா இது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? தெரியாத கொஸ்டினை எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு நானே வீடியோ போட்டிருக்கேன். திரும்ப சொல்றேன், ஏன்னா அந்த வீடியோல சில பேர் சார் நான் நாலு நாளா தான் குரூப் ஃபோர் படிக்கிறேன், இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்து தான் அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமே எழுத போறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாலு நாள் படிச்சு இந்த அளவுக்கு வந்துரும்ல சார் வந்துரும்ல சார் மிரட்டுறாரு என்ன. அதனால நான் திரும்ப சொல்றேன், அந்த தெரியாத கொஸ்டின் வீடியோல அஞ்சு ட்ரிக் சொல்லியிருப்பேன். நான் அஞ்சு ட்ரிக்குமே சொல்ல சொல்ல ஒவ்வொரு ட்ரிக்கு சொல்ல சொல்ல அதை லாஜிக்கா ஃபைனலா செக் பண்ணியிருக்கேன். வீடியோ எடுத்து பாருங்க. சரியா? அந்த வீடியோ தயவு செஞ்சு எடுத்து பாத்துருங்க. ஏன்னா அந்த வீடியோ ஒரு சமூக பரவலா மாறிடுச்சு. நிறைய பேர் இப்பதான் குரூப் ஒரு நாலு நாள் படிக்கிறவங்க ஒரு வாரம் படிக்கிறவங்க வீடியோ பார்த்துட்டு போக போறாங்க போல. அதனால நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ஒவ்வொரு கொஸ்டின் ட்ரிக்கு சொல்றப்ப லாஸ்டா லாஜிக் கரெக்டான்னு பார்த்து தான் முடிச்சிருக்கேன். பொத்த பொதுவா ட்ரிக்கை எங்கேயுமே சொல்ல, பிஏ போடு சிஏ போடுன்னு பொத்த பொதுவா சொல்ல. இல்லைன்னா மேத்ஸ் ஃபாலோவிங்ல வந்து லாஸ்டா டூ டூ டூன்னு இருக்கா ஒன்னு ஒன்னு இருக்கா அப்படின்னு சொல்ல நானு. சரி, அதெல்லாம் ஒரு ட்ரிக்கு தான், அதையும் சொல்ல ஒரு சொல்லிட்டு லாஜிக்கோட நான் ப்ரூவ் பண்ணி தான் காட்டியிருக்கேன். நான் திரும்ப சொல்லிட்டேன், தெரியாத கொஸ்டின் அட்டன் பண்றவங்க உங்க மனசுக்கு இருந்தா மட்டும் தான் அட்டன் பண்ணுங்க. சரியா? நான் திரும்ப சொல்லிக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் தமிழை முடிக்கிறோம். அடுத்து இருபத்தஞ்சு ஜி இது மேத்ஸை முடிக்கிறோம். மேத்ஸ் நல்லபடியா வந்துடும், நல்லபடியா வந்துடும். ஏதாவது வித்தியாசமா வருதா அதையும் பார்த்துட்டு போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. என்னப்பா ஒன்றும் இல்லைங்க, ஏரியா வால்யூம்ல இந்த அது பேர் என்ன, இணைகரம், ட்ரபீசியம், ஃப்ரஸ்ட்ரம், உள்ளிடற்ற உருளை, என்ன ஹாலோ எமிஸ்பியரா, ஹாலோ சிலிண்டர், ஹாலோ எமிஸ்பியர், இந்த நாளுக்கு இப்போ ஃபார்முலா பார்த்துட்டு போயிடுங்க. நாளுக்கும் ஃபார்முலா பார்த்துட்டு போயிடுங்க. சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். கடைசி நாள்ல படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பாரம்பரியமா சொல்றாங்களே சார். ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, நீங்க கொஞ்சம் தெரியலன்னா படிச்சுட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்ன செய்யணும் அப்ப இந்த நாளைக்கு? ஏன்னா நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க, அதாவது அப்பையிலேருந்தே சொல்லுவாங்க, கடைசி நாள் எக்ஸாமுக்கு முன்னாடி நல்லா ஃப்ரெஷ்ஷா கூலா இரு. எப்படி கூலாக முடியும் எனக்கே புரியல. கூலா இரு, படத்துக்கு போ, படத்துக்கு போ, படத்துக்கு போகணுமா, இதான் புதுசா இருக்கே, படத்துக்கு போய் என்ஜாய் பண்ணணுமா? ஏன்னா இந்த அரண்மனை போருக்கு போவீங்களா, அங்க வந்து அப்படியே தமனா வந்து பேய்மை வந்து பயமுத்தும். அந்த கொடுமைக்கு டிஎன்பிஎஸ்சி பரவாயில்ல, சரி அந்த பேய்க்கு டிஎன்பிஎஸ்சி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்துருங்க. சரியா? அதனால சொல்றேன், ஏன்னா நீங்க எதெல்லாம் விட்டு வச்சீங்களோ சின்ன சின்ன விஷயம், சின்ன சின்ன கடைசி நேரத்துல உள்ளிட்ட உருளை ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ரைட், எக்ஸாம் டைம். சரியா? Nine thirty to twelve thirty. அடுத்து Twelve thirty to twelve forty five இந்த டைம்ல தான் முக்கியமான டைமு. இதான் கால்குலேஷன் டைம். அதாவது இந்த ஓஎம்ஆர் ஷீட் இருக்குல்ல, இந்த ஓஎம்ஆர் ஷீட் இப்படி இருக்குன்னா இதை வந்து ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் இப்படி இங்கிட்ட ஒன்று இருக்கும், அங்கிட்டு எழுபத்தஞ்சு சதவீதம் ஆன்சர்ஸ் இருக்கும். இந்த ஓஎம்ஆர் ஷீட்ல வந்து புக்லெட் நம்பரை ஃபர்ஸ்ட் என்ட்ரு பண்ணிடணும். அதுக்கப்புறம் எவ்வளோ ஆன்சர்ஸ் போட்டிருக்கீங்களோ அதை கூட்டி, அதை வரிசையாக கூட்டி கீழே என்ட்ரு பண்ணணும். அது இன்விஜிலேட்டரை சொல்லுவாங்க. அது எப்போ என்ட்ரு பண்ணணும்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஏன்னா சில இன்விஜிலேட்டர்லாம் எக்ஸாம் முடிகிற டைம்ல பன்னெண்டு பன்னெண்டு இருபது பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு எல்லாம் கூட்டுங்கப்பா கூட்டுங்கப்பானா, ஆஹா நம்ம பன்னெண்டு வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. இது நம்மளோட அடிப்படை உரிமை, fundamental rights. Sir G S sir பயமாக்கு sir. இல்ல இல்ல சொல்றேன், அங்க இங்க சொல்றேன். சரி, அடிப்படை உரிமை nine thirty to twelve thirty. அப்ப nine thirty to twelve thirty பக்காவா உங்களுக்கான டைம். நைன் தேர்ட்டில இருந்து ஒரு நிமிஷம் லேட் ஆனா கூட நீங்க கேளுங்க எந்திரிச்சு. பன்னெண்டுல இருந்து ஒரு நிமிஷம் கீழே போனா கூட, முன்னாடி ஆனா கூட அப்பயும் கேளுங்க, எனக்கு உரிமை இருக்கு மேடம், எனக்கு உரிமை இருக்கு, பன்னெண்டரை வரைக்கும் எங்களை விட்டுருங்க. சரியா, பன்னெண்டரை மணிக்கு மேலதான் நான் வந்து அந்த கூடுதலா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக்கிரி விஜயமே பேசுங்க. ரைட்டா? So calculation time. அப்ப என்னது, ஹால் டிக்கெட் டைம்ல ஆரம்பிச்சு ஸ்லீப்பிங் டைமை தொட்டு, மார்னிங் ஆக்டிவிட்டிஸை தொட்டு, அதுக்கப்புறம் எக்ஸாம் ஹாலை தொட்டு, எக்ஸாம் சென்டருக்குள்ள நுழைஞ்சதை தொட்டு, அப்புறம் அந்த காம் நேரம், அந்த காம் நேரம் கேமை தொட்டு, எக்ஸாமை டைமை தொட்டு, அதுக்கப்புறம் லாஸ்டா கால்குலேஷனோட முடிக்க போறீங்க. ஃப்ரெஷ் நீட்டா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. என்னப்ப என்ன பதட்டம்? இல்லை என்ன பதட்டங்கிறேன், என்ன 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 Tamil, maths, polity, I N M, geography, economics, unit eight, unit nine, history, science, current affairs, அவ்வளோதானே. என்ன இந்த சயின்ஸ்ல ஏதாவது ஒன்று ஒரு ஒன்று ரெண்டு கேள்வி அதையும் அடிச்சு விட்டுருவேன் அடிச்சு விட்டுருவேன். அப்படி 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 மனசு, அப்படி மனசு வேணும், அப்படி மனசு வேணும். That's all, that's it. என்ன இப்போ தமிழ் நூறு கேள்வி தொண்ணூத்தஞ்சுங்க, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு. மேத்ஸ் இருபத்தஞ்சுக்கு இருபது குறைஞ்சது, இருபது குறைஞ்சது, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அதிகம், இருபத்தஞ்சு சூப்பர், இருபத்தஞ்சு சூப்பர். தூக்குவீங்க நீங்க, தூக்குவீங்க, இருபத்தஞ்சு தூக்கிடுங்க, கேட்கவே கூடாது, கேட்கவே கூடாது. நோ நோ, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. சரியா? பாலிட்டி, ஆர்டிகல்ஸ், அது அமெண்ட்மெண்ட், ஐயோ ஐயோ ஐயோ, அது அடிப்படை அடிப்படை அது ஐயனம்மா, ஐயோ பயோகிராஃபி, ஐயோ இந்த இது பிரிட்டிஷ் இங்கே வந்தது, அதுக்கப்புறம் ராஜா ராம்மோகன் ராய் முடிஞ்சிச்சா. ஜாகிரபியா அந்த அஞ்சு லெசனு, அந்த அஞ்சு லெசனு, அதுக்கப்புறம் அங்கே நேஷனல் பார்க் அது மாதிரி முடிஞ்சு போச்சா. அஞ்சு லெசனு என்ன, இந்த இந்தியாவோட பரப்பளவு, மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலையே, தீபக பீடபூமி முடிஞ்சு போச்சா. இமயமலை மூணா பிரிச்சிடறாங்க. அப்புறம் மண் மண் வகைகள், காடு வகைகள், கனிமங்கள், மக்கள் தொகை, பாப்புலேஷனா முடிஞ்சு போச்சா. என்ன எக்கனாமிக்ஸா, என்ன ஐந்தாவது திட்டம், தடிக்கு வந்தா ஐந்தாவது திட்டம், தடிக்கு வந்தா ஆர்பிஐ, தடிக்கு வந்தா நிதி கொள்கை, தடிக்கு வந்தா பண கொள்கை, ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி கவுன்சில், நிதி ஆணையம் ஆர்டிகல் இரநூத்தி எண்பது முடிஞ்சு போச்சா. அப்புறம் வந்து நில சீர்திருத்தம், அது அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்துக்கணும். நில சீர்திருத்தம் திட்டங்கள் இதெல்லாமே எக்கனாமிக்ஸ்ல தான் அடங்கும். யூனிட் எயிட் பாளையக்காரரு யாரு, பிரதமர் பிரதாபருத்ரா, அதுக்கப்புறம் இங்கே யாரு பூலிதேவர், வேலு நாச்சியார் முடிஞ்சு போச்சா. அந்த அஞ்சு பேர் வரிசையா. அப்புறம் வேலு கழகம் முடிஞ்சு போச்சா. அப்புறம் யாரு நீதி கட்சி ஆரம்பிச்சது, தென்னிந்திய நலமுறை சங்கம், டி யாரு நடேச முதலியார், அதை ஆரம்பிச்சு அவங்களோட அச்சீவ்மெண்ட். அப்புறம் பெரியார், அப்புறம் அண்ணா, அப்புறம் வந்து பெண்களின் பங்கு. பெண்களின் பங்குனா யாரு, வரிசையா வரிசையா இல்லைங்க, முத்துலட்சுமி அம்மையாரு, கடலூர் அஞ்சலை அம்மாள், அம்புஜத் அம்மாள், வரிசையா முடிஞ்சு போச்சா. சரியா? இது மூலூர் ராமமுதல்லா.
Unit nine Tamil Nadu geography, Tamil Nadu economics, சமூக நீதி முடிஞ்சு போச்சா? சரியா? ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரினா என்ன? அஞ்சு நாலு அஞ்சு தான், அஞ்சு தான். என்னது இது? சிந்து சமவெளிப்பா, அப்புறம் என்ன குப்தர்கள், முகலாயர்கள், டெல்லி சுல்தான், அப்புறம் தென்னிந்திய நாள தென்னிந்திய கிங்டம்ஸ், அதில் விஜயநகர் பேச சும்மா பார்த்துட்டு போறோம். முடிஞ்சு போச்சா? சரியா? ஹிஸ்ட்ரி அதே சிந்து சமவெளியில ஆரம்பிங்க. அப்படியே ஹரப்பாவை கண்டுபிடிச்சது யாரு? தயாராம் சாயினி, தயாராம் சாயினி. முடிஞ்சு போச்சா? சயின்ஸ், சயின்ஸ் பயபக்தியோடு இருக்கணும். சயின்ஸ் எல்லாம் நீங்க குறைச்சி எடை போடவே கூடாது. நான் திரும்ப சொல்லிக்கிறேன், இதெல்லாம் நீங்க வந்து அசால்ட்டா தூக்குனா கூட சயின்ஸ் பயமுத்துறதுக்கு இல்லை. ஏன்னா அது குறைச்சி எடை போடக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். அவ்வளவுதான் என்னோட எய்ம். அதான் அந்த அளவுக்கு நான் குறைச்சி எடை போட மாட்டேன் வாழ்க்கை ஃபுல்லா. ஏன்னா அது அப்படிப்பட்ட சப்ஜெக்ட். சரியா? இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட ஏன்னா அதையும் தட்டி தூக்க வேண்டியதா அவசியம். தூக்குவீங்க தூக்குவீங்க தூக்குவீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் கவர்மெண்டாவே மாறிடணும். கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறப்ப கவர்மெண்டாவே மாறிடணும். இந்த ஸ்கீமுக்கு இந்த மாதிரி பேர் வச்சிருக்க மாட்டாரே மோடி, இந்த ஸ்கீமுக்கு இந்த மாதிரி பேர் வச்சிருக்க மாட்டாரே நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின், வாய்ப்பில்லையே வாய்ப்பில்லையே, இந்த டாக்ஸ் இங்க வராதே, இந்த டாக்ஸ் இங்க வருமே, இது இங்க வருமே, அது அங்க வருமே. பட்ஜெட் படிச்சுட்டு போயிடுங்க. லாஸ்டா பட்ஜெட், சரியா? அது சொல்ல வந்துட்டேன். இந்தியன் பட்ஜெட், அது கூட இடைக்கால பட்ஜெட் தான் போட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன். தமிழ்நாடு பட்ஜெட், சரியா? விவசாய பட்ஜெட், அது அதை பார்த்துட்டு போயிடுங்க. சரியா? லாஸ்ட் லாஸ்ட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இன்னைக்கெல்லாம் இது பண்ணக்கூடாதுங்கிறாங்க, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த ஃபார்ம் லாஸ்லாம் சொன்னேன்லங்க, அதெல்லாம் படிச்சிருங்க, முடிஞ்சு போச்சுங்க. சரியா? அப்ப அப்ப ஆக்டிவிட்டிஸ் டைம்லைன் சொல்லிட்டேன், பக்கவா இருக்கு. அதன் பின்பு சப்ஜெக்ட்ஸை எப்படி பார்க்கணும் அதுவும் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் எதை அட்டன் பண்ணணும், செகண்ட் எதை அட்டன் பண்ணணும், தேர்ட் எதை அட்டன் பண்ணணும். இரநூறு கேள்வியும் அட்டன் பண்ணிடணும், இரநூறு கேள்வியும் அட்டன் பண்ணிடணும். ஆப்ஷன் ஈல தொடவே கூடாது. சரியா? இரநூறு கேள்வியும் அட்டன் பண்ணிடணும். பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். ஹால் டிக்கெட் ஐடி ப்ரூஃபை எடுத்துட்டு போய் உட்கார்ந்துடணும். சரியா? ஒன்பது டு பன்னெண்டு உங்களுக்கான அடிப்படை உரிமை டைமிங், அதை விட்டு கொடுக்க கூடாது. பின்னாடி முன்னாடி வேணா ஓகே, அந்த டைமே அடிப்படை உரிமை டைமிங். தெரியாத கேள்வியை யோசிச்சு ட்ரிக்கை போட்டு அடிக்கணும். தெரிஞ்ச கேள்வியை நிதானமா ஃபர்ஸ்ட் டைமே கரெக்டா புள்ளி வைக்கணும். சரியா? தெரிஞ்ச கேள்விலாம் விட்டுட்டு வந்துடாதீங்க. ஐயோ தெரிஞ்ச கேள்விலாம் அடிச்சு விட்டுருங்க, தெரிஞ்ச கேள்விலாம் அடிச்சு விட்டுருங்க. சரியா? ஊரே எது அடிக்குதோ அதை நீங்க அடிச்சுடணும். அதுக்கப்புறம் தெரியாத கேள்வி ஊருக்கே தெரியாதா அதையும் நீங்க அடிக்கணும். அதான் மேட்ரு. நீங்க பாட்டுக்கு ஊரே எதுக்கு தெரிஞ்ச கேள்வி அடிச்சிட்டு இருக்க பட்சத்தை நீங்க அதை மாத்தி அடிச்சீங்கன்னா ஐயோ நோ. பயமுத்தல் சொல்ல, பயமுத்தல் சொல்ல ஈஸி. என்ன இப்ப என்னப்ப பேனா இதெல்லாம் என்ன அப்படி புள்ளி வைக்கிறது அவ்வளவுதானங்க. பேனா கை என்ன அப்படி இதாகுதா? ஒன்றும் இல்லையே, நல்லா இருக்கே, கை நல்லா இருக்கே, அங்க போய் புள்ளி வைக்கிறோம் அவ்வளவுதான்ப்பா. என்னப்பா இரநூறு புள்ளி, இரநூறு புள்ளிப்பா. இங்க பாரு, இப்படி இப்படி அவ்வளவுதான். இப்படி இங்க பாரு, இப்படி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இப்படி பாக்குறேன், இந்த இப்படி இப்படி பண்றேன், அவ்வளவுதான். வேற எதுவும் அங்க செய்யல, நான் வேற எதுவும் செய்யல. ஏன்னா அந்த மூணு மணி நேரம் யோசிக்கிறேன், புள்ளி இப்படி வைக்கிறேன், அடுத்த கொஸ்டின் யோசிக்கிறேன், புள்ளி வைக்கிறேன், அடுத்த கொஸ்டின், அவ்வளவுதான். மிஷின் மாதிரி, மிஷின் மாதிரி. இன்டெலிஜென்ஸ், இன்டெலிஜென்ஸ் எமோஷனலா இல்ல, புத்திசாலித்தனம் மட்டும்தான். மிஷின் மாதிரி இருக்கணும். மூணு மணி நேரம் எதுவுமே யோசிக்கக்கூடாது. வாழ்க்கை எதிர்காலம் என்ன, வாழ்க்கை கடந்த காலம் என்ன, வாழ்க்கை நிகழ்காலம் என்ன, எதுவுமே இல்ல. That's the time. அந்த நேரத்துல இரநூறு கேள்வி நம்ம ராஜ்யம், என்னோட ராஜ்யம்டா இந்த இரநூறு கேள்வியும் முடிச்சு விட்டுரு வேண்டாம் அப்படின்ட்டு. That's all, that's all. பண்ணி விட்டுருங்க. சரியா? பண்ணி விட்டுருங்க.
ஸோ இறுதியா ஸோ டோட்டல் இதுவும் முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக நல்லா பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? மோட்டிவேஷன் ஏகப்பட்டது பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக எக்ஸாம் தான், நல்லா பண்ணுங்க. ஓகேவா? ஃபுல் ஃபோக்கஸாக இறக்கியிருக்கோம். ஃபுல் ஃபோக்கஸாக யூடியூப்ல நிறையா பேர் இறக்கியிருக்காங்க. சும்மா நான் மட்டும் தான் சொல்ல வரல, எல்லாருமே உழைச்சிருக்கோம், நீங்களும் உழைச்சிருக்கீங்க. ஒட்டுமொத்த உழைப்பின் சாம்ராஜ்யமாக இருக்கும் தமிழ்நாட்டில். இப்போ குரூப் ஃபோர் உழைப்பின் சாம்ராஜ்யம், பாகுபலி உழைப்பு. இது வந்து பாகுபலி உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்குங்கிறது ராட்சச உழைப்பு. அந்த உழைப்பு அத்தனை பேரும் போட்டிருக்கோம், எல்லாருமே போட்டிருக்கோம். அது அகாடமிசி எல்லா நீங்க எல்லாருமே போட்டிருக்கோம். அதுக்கான சக்சஸ், அந்த அந்த சக்சஸ், அந்த ரேட், அந்த வந்தானோ, அது வந்தானோ வந்தானோ. So all the best students, தேர்வு நன்றாக எழுதுங்கள். All the best. சரியா? நாளைக்கு முடிஞ்சோன்னா ஆன்சர் கீஸ். ஆன்சர் கீஸை பொறுத்த வரைக்கும் நான் அது புக்கில் நான் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே அது எங்கெங்கெல்லாம் இருக்கிற எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். உடனே போட்டால் அது அந்த டைம் இதாகும். நல்லா முடிஞ்சால் ஈவினிங்கில் ஒரே வீடியோவில் அந்த எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, அதில் என்ன பண்ணோம் அப்படிங்கிறதும் சொல்லிடுறேன், ஆன்சர் கீஸும் போட்டுறேன். சரியா? இல்லைன்னா டக்குன்னு முடிஞ்சோடனே ஆன்சர் கீஸ் போட்டு ஈவினிங் எக்ஸ்பிளனேஷன் எப்படி வேணா போடுவேன். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் முடியட்டும், எக்ஸாம் முடிஞ்சு அந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியும். சரியா? அது வந்து நாளைக்கு அந்த வீடியோ வரும் கண்டிப்பா. சரியா? ஸோ ஆல் the best, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. All the best, all the best, all the best. Thank you students, thank you.